உலகத்துக்கெல்லாம் தந்தையே, உன் கருணையான ஆசீர்வாதம் வேணப்பா.
உங்கள் எல்லோருக்கும் 9/2/2025 ஞாயிற்றுக்கிழமை ஒரு செய்தியை உங்களுக்கு தெரிவிக்கிறேன். 25 ஆண்டு காலமாக ஞாயிற்றுக்கிழமை ராகுகால பூஜை நடைபெற்று வந்தது. இந்த குரோத வருஷத்தில் ராகு காலத்தில் பூஜை செய்ய வேண்டாம் என்று சிவன் உத்தரவு கொடுத்தார். அதன் அடிப்படையிலே ஞாயிற்றுக்கிழமை காலை 9லிருந்து 11:30க்குள் அபிஷேகம், ஆராதனை, அன்னதானம் இன்று முதல் தொடங்கியிருக்கிறது. மாலையில் ராகு காலத்தில் தீபார்த்தனை மட்டும் நடைபெறுகிறது என்பதை முதலில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு விஷயம் மட்டும், நீங்கள் அனைவரும் இந்த வீடியோவை அவசியம் பார்க்க வேண்டும். அடுத்த பிறவி இல்லாமல் வாழ்வதற்கு இதுபோல ஒரு நிகழ்ச்சி இந்த பூலோகத்தில் இறைவன் திருவருளால் நீங்கள் பார்க்கலாம், அதன் பலனை அனுபவிக்கலாம்.
ஓம் சக்தி, ஓம் நமச்சிவாயா.
உலகத்துக்கெல்லாம் தந்தையே, உன் கருணையான ஆசீர்வாதம் வேணப்பா. அம்மா ஆதிசக்தியானவளே, பத்ரகாளி அம்மா, நவலிங்கேஸ்வரர். ஓம் லிங்கமே, ஓம்கார லிங்கமே, ஓம் சக்தி. சிவபெருமான் கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சேன். ஆஹா, ரெண்டு பூ கொடுத்துட்டேன். ஆஹா, என் வார்த்தை தோத்ததில்லை. ஏனப்பா, உன்னை வணங்கணும்னு 9 பேர் முதலமைச்சர் ஆகியிருக்காங்க இந்தியாவிலே. உங்களை வணங்க 5 பேர் கவர்னரா இப்ப இருக்காங்கப்பா. 2 பிரதமர்கள், முன்னாள் பிரதமர் வந்தவங்கப்பா. தேவகவுடா குடும்பத்தார், நரசிம்மராவ் குடும்பத்தார், மத்திய அமைச்சர்கள், மாநில அமைச்சர்கள், டிஜிபி, சீஃப் செக்ரட்டரி, இந்தியாவினுடைய மடாதிபதிகள், பீடாதிபதிகள், சித்தர்கள், உலகத்தினுடைய முக்கோடி சக்திகளும் இங்க வந்து வணங்கியிருக்காங்க. அதனால நான் 5 பூ கேட்டேன், 3 சிவன் கிட்ட, சக்தி கிட்ட 2, விநாயகருக்கும் முருகனுக்கும் சேர்த்து. உன் பிள்ளைங்க ஆச்சு இல்லையா, கால் கொலுசு மாட்டிருக்கேன், ஜம்முன்னு இருக்கிற அந்த கால் கொலுசு எல்லாரும் பார்க்கணும். அம்மா கால் கொலுசு பார்த்துட்டு போட்டிருக்காங்களே. அதனால இந்த தீபார்த்தனை எனக்கு சந்தோஷம், எல்லாருக்கும் சந்தோஷம். இன்னும் ஒரே ஒரு நிமிஷத்துல 2 பூ கொடுத்துருக்கீங்க. சிவன் 5 கொடுத்துட்டீங்கன்னா எனக்கு எல்லாமே தீர்ந்து போச்சு, வேலையே முடிஞ்சு போச்சு. அருள்மணியினுடைய வாக்கு.